பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் பிரசித்தி பெற்ற கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. குடவரை கோவில்களில் ஒன்றானதும் வரலாற்று சிறப்புமிக்கதுமான இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமன்றி நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா 10 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்காக பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிள்ளையார்பட்டிக்கு வருகை தருவார்கள். இந்த ஆண்டிற்கான சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்ற நிகழ்ச்சியை ஒட்டி காலை 9:30 மணிக்கு மூஷிக வாகனம் பொறிக்கப்பட்டுள்ள வெண்கொடி கோவிலை வலம் வந்தது. உடன் வெள்ளி சிம்ம வாகனத்தில் கும்பம் வலம் வந்தது. பின்னர் கொடிமரத்தில் வலம் வரப்பட்ட வெண்பட்டு சுற்றப்பட்டு கொடிமரத்திற்கான சிறப்பு பூஜையும் அங்குச தேவருக்கு சிறப்பு பூஜையும் நடத்தப்பட்டு கொடியேற்றம் 11:50 மணி அளவில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை பிச்சை குருக்கள், சோமேஸ் குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் செய்திருந்தனர். இரவு 8:30 மணிக்கு கற்பக விநாயகர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரண்டாம் திருநாள் முதல் எட்டாம் திருநாள் வரை காலை 9:30 மணிக்கு வெள்ளி கேடயத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் சிம்மம், மூஷிகம், கருடன், மயில், ரிஷபம், கமலம், குதிரை, யானை உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா நடைபெறும். ஆறாம் திருவிழாவாக கஜமுகாசுர சம்ஹாரமும், ஒன்பதாம் திருநாள் திருத்தேரோட்டமும் தொடர்ந்து 10ஆம் திருநாளான 7/9/2024 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியன்று காலை கோவில் திருக்குளத்தில் விநாயகர் சதுர்த்தி தீர்த்தவாரி உற்சவமும், நண்பகல் முக்குருணி எனப்படும் மெகா கொழுக்கட்டை படைத்தலும், இரவு 11 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது. விழா காலங்களில் ஒவ்வொரு நாளும் திருமுறை பாராயணமும் நாதஸ்வர இன்னிசையும் நடைபெறவுள்ளது. அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் காரைக்குடி ராமமெய்யப்ப செட்டியார், பூலாங்குறிச்சி சுபமுத்துராமன் செட்டியார் ஆகியோர் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.